என்னப்பா பாறைக்கு போட்டால் புள்ளி கனவா மாட்டுது, அதை விட்டால் மூச்சா குட்டி மாட்டுது, வேறு மீனே இல்லையா உள்ள. ஒரு மூச்சா குட்டி மாட்டுச்சு. சரி சின்ன சைஸாக இருக்குது, ஆனால் ஒரு 200 கிராம் 300 கிராம் பக்கம் வரும். அது நேராக உள்ள தண்ணிக்குள்ளே விட்டாச்சு, போயிட்டு போவான்ட்டு. சரி இன்றைக்கி பண்டாரி இல்லைனா செப்பலி ஏதோ ரெண்டில் ஏதாவது ஒன்று மாட்டோம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அருமையான மீன், நம்ம நினச்ச மாதிரி ஒரு புள்ளி கனவா, அதாவது பண்டாரி. இது ஒரு சுமார் ஒரு 1.5 கிலோலேருந்து இருக்கும், 1.5 கிலோ கன்ஃபார்மாக இருக்கும்னா 1.75 கிலோ இருக்கும். இடம் எங்கன்னா இந்த மணப்பாடு தான், கீழே உள்ள கோயில்கிட்ட தான் மாட்டிச்சு. தண்ணி நல்லா லோ. ஆனால் இந்த மீன் பிடிக்கணுன்னா லோவில் கிடக்க போச்சு. தண்ணி வந்து வத்தில் இருக்கிற டைமில் தான் இந்த மீன் அதிகமாக மாட்டுறதுக்கு வாய்ப்பு. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் நைட்டு நல்லா மாட்டோம் அப்படிம்பாங்க. நைட்டும் நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும் இருட்டு டைமில். ரெண்டாவது தண்ணி கலக்கலாக இருந்தாலும் நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். ஆக மொத்தம் அது வந்து ஒரு பாறை இடக்குள்ள இருக்கிற மீன். இடையில இருந்து வரணுன்னா அந்த தண்ணி லோவாக இருக்கிற டைமில் வந்து உங்களுக்கு லூரு ஏதாவது ஒரு போட்டால் கண்டிப்பாக மாட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. மற்றபடி நமக்கு வந்து தண்ணி நல்லா பெருக்கில் இருக்குது நம்ம போட்டால் அது வந்து லூர் வந்து கீழோடி வராது. அப்படி நம்ம மேற்கொண்டு கீழோடி வர்ற லூரை போட்டாலும் 90% கல்லுக்குள்ளே தான் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது அந்த டைம் வந்து இற எடுக்காது. தண்ணி ஒன்று லோவில் இருக்கணும், கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். இல்லைன்னா இப்போ நைட் டைம் கற்கள் டைமில் பிடிக்கும். பாப்பா அடுத்த வீடியோவில்.